உலகின் மிகப்பெரிய பவளப்பாறை கண்டுபிடிப்பு எந்த இடத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, உலகின் மிகப்பெரிய பவளப்பாறையை பசிபிக் பெருங்கடலின் தென்கிழக்கே சாலமன் தீவு கூட்டம் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. சரி, இந்த பவளப்பாறை வந்து பார்த்தீங்கன்னா சாலமன் தீவு கூட்டத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பவளப்பாறையோடைய டைமென்ஷன் என்ன அப்படின்னு பாருங்க. இந்த பாறை முப்பத்தி நாலு மீட்டர் அகலமும் முப்பத்தி ரெண்டு மீட்டர் நீளமும் ஐந்து புள்ளி ஐந்து மீட்டர் உயரத்தோட இந்த பவளப்பாறை காணப்படுது. இந்த பவளப்பாறை எத்தனை ஆண்டுகள் பழமையானதுன்னா முன்னூறிலிருந்து ஐநூறு ஆண்டுகள் பழமையானதா இருக்கலாம் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த பவளப்பாறை என்ன நிலையில இருக்கு அப்படின்னா நல்ல ஒரு ஹெல்தியான கண்டிஷன்ல தான் இந்த பவளப்பாறை இருக்கு, நல்ல ஒரு ஆரோக்கியமான நிலையில தான் இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சரி, இந்த பவளப்பாறைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடல்வாழ் உயிரினங்களுடைய வாழ்வுல பெரும் பங்காற்றுது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.